எல்லாருக்கும் வணக்கங்க. Kuttisathan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ருத்ராட்சத்திற்கு சக்தி ஏற்றக்கூடிய ஒரு எளிய முறை. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது எந்த ஒரு பூஜை பொருளாகட்டும் அதற்கு சக்தி ஏற்றி தான் நம்ம உடலில் அணியணும். உதாரணத்துக்கு தகடுகள், நீங்கள் எந்த தகடில் எந்திரம் எழுதுறதா இருந்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாடியே பாலில் ஊற போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதில் எழுதுகிற மாதிரி பார்க்கணும்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ருத்ராட்சத்தை அணியும் போதும் இந்த ருத்ராட்சத்திற்கு சக்தி ஏற்றணும். அப்படி சக்தி ஏற்றினா மட்டும்தான் இந்த ருத்ராட்சம் நல்ல ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கும், நல்ல ஒரு பலன் கொடுக்கறதா இருக்கும். உங்களுக்கு எந்த முக ருத்ராட்சம் வேணாலும் வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 5 முக ருத்ராட்சம், இதை வாங்கிக்கோங்க. இதுக்கு சக்தி ஏற்றுவதற்கு பலவிதமான விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ நாம் செய்ய போகிறது செல்வத்தை அதிகரிப்பதற்குண்டான சக்தி ஏற்றும் முறை. இதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது காய்ச்சாத பசும்பால். இது பார்த்தீங்கன்னா காய்ச்சாத பசும்பால் உங்களுக்கு தேவை. இதோட உங்களுக்கு தேவைப்படுவது தயிர். தேவைக்கேற்ப தயிர் ஊற்றிக்கோங்க. அதாவது சுத்தமான காய்ச்சாத பசும்பாலோடு நான் சுத்தமான பசுமாட்டு தயிர் சேர்த்துக்கிட்டேன். இதோட நாம் சாதாரணமாக உபயோகம் செய்யக்கூடிய கல்கண்டு, பால், இத்தோடு தயிர், இத்தோடு கல்கண்டு. இதோட பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லா உருக்கிய நெய் கொஞ்சமாக, இதோட நல்லா உருக்கிய சுத்தமான பசுமாட்டு நெய் கொஞ்சமாக, இதோடு பார்த்தீங்கன்னா சுத்தமான தேன். இது பார்த்தீங்கன்னா தேன், சுத்தமான தேன். இப்போ நம்ம இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான பசுமாட்டு பால், இத்தோடு தேன், இத்தோடு கல்கண்டு, இத்தோடு நெய், இத்தோடு தயிர். இந்த 5 பொருள்களையும் சேர்த்த பிறகு நீங்கள் சாதாரணமாக ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் இந்த பொருள்களை போட்டுட்டு இந்த மிக்ஸ் பண்ண இந்த கலவையை ஊற்றிட்டு இந்த ருத்ராட்சத்தை இப்படி போட்டு ஊற வச்சிடணும். அதாவது இது மூழ்கும் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எக்காரணம் கொண்டும் தண்ணி ஊற்றிட வேணாம். நீங்கள் இந்த பாருங்கள், அந்த ருத்ராட்சத்தை போட்ட உடனே அதனுடைய கலர் அப்படியே மெருகேறதை உங்களால் பார்க்க முடியும். பாருங்களேன், இது இரவு முழுவதும் இந்த ருத்ராச்சம் இதில் ஊறணும், ஒரு இரவு ஊறணும். அதன் பின்பு இதனை வெளியே எடுத்து சுத்தமான தண்ணி அல்லது சுத்தமான பன்னீரால் அபிஷேகம் செய்த பிறகு நீங்கள் ஏதேனும் ஒரு கருப்பு நிற நூலிலோ அல்லது சிகப்பு நிற நூலிலோ இதை மாலையாக கோர்த்து உங்களுடைய கழுத்துகளில் போட்டுக்கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலமாக இந்த ருத்ராட்சத்திற்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், சிவபெருமானுடைய அருளால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. லக்ஷ்மி தேவி இதிலே உருவேற்று இருக்கிறதால் உங்களுக்கு நல்ல ஒரு தனலாபம் கிட்டும். இதை நீங்கள் கழுத்தில் போட விருப்பலை அப்படின்னு சொன்னீங்கன்னா பூஜை அறையிலையோ அல்லது தொழில் ஸ்தாபனங்கள்லையோ நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அனைவரும் இந்த முறையை முயற்சி செய்து கட்டாயமாக ருத்ராட்சத்திற்கு மிகுந்த சக்தி ஊட்டி அதனுடைய சக்தியை இரட்டிப்பாக்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.